நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில்கணேஷ், நம்ம நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி யூடியூப் சேனலை மறக்காம ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு
ராஜலட்சுமி. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
சிறப்பாக இங்கே வருகை தந்து மணமக்களை வாழ்த்தி இந்த விழாவிற்கும் பெருமை சேர்த்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய திருவாளர், மரியாதைக்குரிய அருமை அண்ணன் Devakottai Ramanathan அண்ணன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். உங்கள் மத்தியில் அற்புதமாக மிகச்சிறந்த, நான் எல்லோரும் ரசிக்கக்கூடிய அளவிற்கு, எல்லோருடைய அன்பையும் பெறக்கூடிய அளவிற்கு மிகச்சிறந்த பேச்சாளர், ஆன்மீக சொற்பொழிவாளர். சமீபத்தில் கூட தஞ்சை அந்த பெரிய கோவில் அந்த குடமுழக்கு விழாவில் கூட ஆஸ்தானமாக அண்ணன் அவர்கள் தான் அங்கே ஆன்மீக சொற்பொழிவு வழங்கினார்கள். அந்த தொகுத்து வழங்குறது வர்ணனையை அவர் தான் செஞ்சாங்க. அந்த பாக்கியம் அவங்களுக்கு கிடைச்சது. ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் அவர்களிடத்தை இந்த ஒலிபெருக்கியை ஒப்படைத்து நாங்கள் ஒரு சில வினாடிகள்.
இந்த இனிய விழாவில் மகிழ்ச்சியோடு கூடியிருக்கிற உறவுகள் அத்தனை பேரையும் வாழ்த்தி வணங்கி, அருமை நண்பர் அண்ணன் திரு சோமசுந்தரம் அவர்கள், ஆச்சி கலா அவர்களுடைய அன்பு புதல்வி ஸ்வர்ணம் அவர்களின் கரம் பற்றிருக்கிற மாப்பிள்ளை காரைக்குடி முத்துப்பட்டணம் சிட்டாள் பழனியப்பன் மருத்துவருடைய அன்பு பிள்ளை மருத்துவர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் நாளை ஸ்வர்ணம் ஸ்ரீனிவாசனாக இணைகின்ற அந்த விழாவில் இன்றைய தினம் ஒரு இனிய இசை நிகழ்வை நிகழ்த்துவதற்காக நம் செட்டிநாட்டு மண்ணிற்கு ஏற்கனவே பல முறை என்னோடு பயணித்தவர்கள், இன்றைக்கு உலகம் முழுவதும் பயணித்துக் கொண்டிருக்கிற அன்பு தமிழ் சொந்தங்கள். வெகு நாட்களுக்கு முன்பாக நான் விஜய் தொலைக்காட்சியிலே நிகழ்ச்சி செய்து கொண்டிருந்த போது திண்டுக்கல் கல்லூரிக்கு அழைக்கப்பட்டு நான் பேசிய போது மிக அற்புதமாக அந்த மேடையிலே பாடி எல்லோரையும் மகிழ்வித்த அன்பு சகோதரி திண்டுக்கல் ராஜலட்சுமி அவர்கள் அன்றைக்கு பாடிய போது நான் குறிப்பிட்டு சொன்னேன். அதை இன்றைக்கு கண்கூடாக நான் பார்க்கிறேன் என்று சொன்னால், மக்கள் மனங்களை கவர்கிற ஒரு தரமான எண்ணமும் பண்பும் கொண்டு உழைப்பால் உயர்கிற மிகச்சிறந்த தன்னம்பிக்கையாளர்கள், முயற்சியாளர்கள் வெற்றிக்கான இடத்தை பிடித்தே தீர்வார்கள் என்பதற்கு இவர்கள் இருவரும் உதாரணம். நான் ரொம்ப முக்கியமா ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, ராஜலட்சுமிகிட்ட இருக்கிற ஒரு பெரிய ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்க இருக்கிற பல பேருக்கு அது தெரியாது. இப்ப இந்த இடத்துல நடக்கிற விஷயத்தை இப்பவே இட்டுக்கட்டி இப்பவே இசையா பாடக்கூடிய ஆற்றல் எனக்கு தெரிஞ்சு ராஜலட்சுமிகிட்ட உண்டு.
அது வந்து நான் வந்து பல மேடைகளில் பார்த்துருக்கிறேன். அதாவது செந்தில் வந்து அந்த மேடையில் நளினத்தோட ஒரு பாடகர் மட்டும் இல்லை, மிகச்சிறந்த நடிகர். நல்லா கரவொலி கொடுக்கலாம். நடிகர்னா சார் சும்மா வாழ்க்கையில் நடிக்கிறவர் இல்லை. நீங்க ஒன்று கைதட்டுறதை பார்த்தா வேற மாதிரி இருக்கு, அவர் அனுபவத்தில் வெளிப்படுத்துறாருன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லை, உண்மையிலே ஒரு உயர்வான ஒரு திரைத்துறையில வந்து ஜொலிக்கக்கூடிய அளவுக்கு வரக்கூடிய நடிகர். எனக்கு ஏற்கனவே இவரை முதல்ல எனக்கு ஆரம்பமாக அவரை பார்க்குற போதே பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு திரைப்படத்தை முழுவதுமாக நடித்து அதை வெளியிடாமல் இருந்தது. அதனால முதல்ல ஆரம்பமே அவர் திரைத்துறையில தான் இயங்கினாரு. ரெண்டு பேரும் இன்னைக்கு வந்து இணைந்து தமிழ் உலகத்துல வந்து ஒரு தம்பதியரா, நாட்டுப்புற இணையராக இளம் வயதில் இளம் தம்பதிகள் இன்றைக்கு இணைந்து கலக்குகிறவர்கள் ராஜலட்சுமி செந்தில் தான். நல்லா இந்த நிக்கிறவங்க எல்லாம் உட்காரலாம், நல்லா பண்ணுவாங்க நிகழ்ச்சி. வாங்க சும்மா உட்காரலாம். இந்த கேட்கறவங்க எல்லாம் நல்லா இருந்தா கேட்பால அப்படியே போயிடுவோம் அப்படின்னு இல்லை. ஒவ்வொரு பாடலும் அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும். எனக்கு என்ன இவங்க ரெண்டு பேர்ட்டையும் ரொம்ப சிறப்புக்குரிய விஷயம்னா, இன்னைக்கு தமிழர்கள்ல உலகம் முழுவதும் இருக்கிற அத்தனை தமிழர்களையும் இசையால் கட்டி போடக்கூடிய ஆற்றல் நமது இந்த புதுக்கோட்டை மண்ணை சார்ந்த அன்பு தம்பி செந்தில் அவர்கள் புதுக்கோட்டை மண்ணுக்குரியவர். நல்லா கரவொலி கொடுக்கலாமே, ஏன் ரொம்ப தயங்குறீங்க எல்லாருமே? இந்த கொரோனா வந்ததுலேருந்து ஸ்டேஜ் இந்த பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன், கைதட்டுறதெல்லாம் மறந்துருச்சு என்னன்னு. அதனால ரொம்ப ஒரு பெருமதிப்பிற்குரிய இந்த சகோதரர் வந்து செந்தில் அவர்கள் இன்றைக்கு உலகம் முழுவதும் மக்களால் தமிழர்களால் பேசப்படுகிறார். அதற்கெல்லாம் ஒரு பெரிய காரணம், முக்கியமாக ஒரு விஷயம் மறக்க முடியாது. இதே மண்ணில்
நம்ம இங்கே ஒரு நிகழ்ச்சி பண்ணோம்.
2017ஆம் ஆண்டு கரெக்டாக இன்னையிலிருந்து 4 ஆண்டுகளுக்கு முன்பு ஜூன் மாதம் 13ஆம் தேதி.
ஆமாம்,
இவ்வளவு ஞாபகத்தோட சொல்றாருன்னு வருத்தப்படாதீங்க, ஃபேஸ்புக்கில் எல்லாமே இருக்கு. ஆனால் இவ்வளவு வருஷத்தோட மாதத்தோட தேதியோட சொல்றாரு அப்படின்னு. அதனால 2017ஆம் ஆண்டு ஜூன் 13ஆம் தேதி லேனா பாரடைஸ் அவர்களுடைய இல்ல விழாவில், உலகம் லேனா காசான் இருந்தாலும் கூட எனக்கு இவங்க என்னன்னா 2011 தான் எனக்கு இவங்களை தெரியும். அதற்கு பிறகுதான் இவங்க ரெண்டு பேருக்குமே தெரியும். முத முதல்ல செட்டிநாட்டுக்கு வந்து ராங்கியத்துக்கு தான் இவர் வந்தார். ராங்கியம் ஒரு திருமண விழா. எனக்கு என்ன மகிழ்ச்சினா, இது போன்ற இணையர்கள் வந்து இணைந்து இன்றைக்கு இசையால் இந்த தமிழ் மண்ணை வந்து வலம் வந்து ஒரு அழகுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இருவரும் இணைந்து அந்த சூரியன் சந்திரன் போல இவர்கள் இருவருடைய அந்த மிகச்சிறந்த இசை இணைப்பு அகில உலகம் முழுவதும் கொடிகட்டி பறக்கும். இவர்கள் பாடுகிற ஒவ்வொரு பாடலும் இந்த மேடையிலிருந்து திரைத்துறைக்கு போகும். ஏன்னா அதான் முக்கியமான விஷயம், மேடையிலிருந்து திரைத்துறைக்கு போவோம். ஏன்னா அவங்க பாடின பாட்டில் மறக்க முடியாது, என்னோட கார்ல பல பட்டிமன்றங்களுக்கு இவங்க ரெண்டு பேரும் கார்ல வந்து ஒரு பாட்டு, அந்த பாட்டு அந்த ரெண்டு வரி
சின்ன மச்சான் பாடல்
முழுமையா பாடுவீங்க. அதை கார்ல வந்து நாங்கள் நகைச்சுவையா அப்பவே இட்டு கட்டி பல முறை பாடிக்கொண்டே போவோம் பல ஊர்களுக்கு பட்டிமன்றத்துக்கு. அப்படி ஒரு அற்புதமான ஒரு இசை தம்பதிகள். இவர்களை நான் மனதார வாழ்த்துகிறேன். இன்னும் மென்மேலும் உயர்ந்து தொலைக்காட்சியிலும் திரைத்துறையிலும் இவர்கள் கோலோச்ச நகரத்தார் பெருமக்கள் வாழ்த்துனா மிக உச்சத்திற்கு எல்லோரும் செல்வார்கள், இதுல மாற்றம் இல்லை.
அதனால இந்த அரங்கம் நிறைந்த வாழ்த்தி நீங்கள் பெற்றுக்கொண்டதற்கு மனதார வாழ்த்துக்கள். ரெண்டு வார்த்தை அப்படியே சொல்லி மக்கள்கிட்ட அப்படியே நான் விடைபெறலாம்னு இருக்கிறேன். என்ன அப்படின்னா, இந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அண்ணன் சோமண்ணன் வந்து பேசும்போது சொன்னாங்க, நீங்க வரணும் தம்பி அப்படின்னாங்க. நாளை காலை வர இயலாத ஒரு நிலையில இன்னைக்கு வந்து போகணும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பால அவர்கள் திருமண வாழ்த்துப்பா கேட்டார்கள். எழுதி கொடுத்து விட்டு மணமக்களை வாழ்த்துகிறேன். இருவருமே மருத்துவர்கள். இன்னைக்கு இருக்கிற சூழல்ல மிக தேவையான ஒரு பணி மருத்துவ பணி தான். மருத்துவர்களுக்கு தான் பெரிய மகத்துவம் இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம், அவர்கள் குடும்பமே மருத்துவர்கள், மணமகனுடைய குடும்பம். எனவே சோமசுந்தரம் கலா தம்பதியருடைய அன்பு மகள் மணவாழ்க்கையை ஏற்று மகிழ்ச்சியாக செல்லக்கூடிய அந்த இனிமையான இல்லத்தில் மிகச் சிறப்பான ஒரு வாழ்வோடு உங்கள் கரவொலிகளோடு கலையாத கல்வி, குறையாத வயது, ஒரு கபடு வாராத நட்பு, கன்றாத வழமை, குன்றாத இளமை, கழு பிணியில்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், துன்பமில்லாத வாழ்வு எல்லாம் அல்ல இறைவனின் பாதத்திலே அன்பு என்கிற 16 செல்வங்களையும் உங்கள் கரவொலிகளால் மணமக்கள் பெற்று. ஏன்னா கல்யாணத்துல வந்து லட்டு கொடுத்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லை, நகை நட்டு கொடுத்தாலும் மகிழ்ச்சி இல்லை, காசு பண துட்டு கொடுத்தாலும் மகிழ்ச்சி இல்லை. ஒருவருக்கொருவர் தம்பதிகள் விட்டு கொடுத்தால் தான் குடும்பத்தில் மகிழ்ச்சி. ஏன்னா கணவன் மனைவி அப்படின்ற குழந்தைகளெல்லாம் பார்க்குற போது பெரிய சந்தோஷமா இருக்கு. இந்த இதெல்லாம் பாருங்க, இப்பதான் அந்த குழந்தையெல்லாம் அந்த செல்போன் வச்சு உட்காந்துருக்கு பாருங்க, ஸ்கர்ட் போட்டு நிக்குது. இதெல்லாம் இப்பதான் ஆஸ்பத்திரியில் டெலிவரி ஆகி டேரக்டா இங்கே வந்திருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, எப்படி இந்த குழந்தைகளெல்லாம் இந்த இசையால தான் சார் கட்டி போட முடியும். எனக்கு உங்களை பார்த்தா தாலிபான் மாதிரி இருக்கு. இல்லை இல்லை பிரச்சனை இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் மகிழ்ச்சி. உங்களை பார்க்கல எனக்கு இப்போ ஆப்கானிஸ்தான் ஞாபகமாக வருது சார் உங்களை பார்க்கல. பிரச்சனை இல்லை. ஏன்னா சில சமயங்களில் அது இங்கே வந்து தாலிபானை பற்றி பேசணும். ஏன்னா தாலிபான் ஆப்கானை கட்டுப்படுத்துறது, இந்த பெண்கள் போடுற தாலிபான் ஆம்பளையில கட்டுப்படுத்துது இல்லையா? ஆனால் எனக்கு என்ன மகிழ்ச்சின்னா, நம்ம Chettinad tv முத்துராமன் இருக்கார் பாருங்க, அருமையான நாட்டுக்கோட்டை நகரத்தார்னு ஒரு தொலைக்காட்சியில வந்து இன்னைக்கு உலகம் முழுவதும் நகரத்தார் பண்பாட்டை வந்து பறைசாற்றிட்டே இருக்காரு. அவருக்கு ஒரு கரவொலி உலகம்பட்டி மண்ணை சார்ந்து இன்னைக்கு பொதுவாக அந்த செட்டிநாட்டில் ஒரு பழமொழி சொல்லுவோம், ஊருக்கு கடைசி உலகம்பட்டி. ஆனா கிடையாது, எல்லாவற்றிலும் உன்னதமாக திகழக்கூடிய மண் இந்த உலகம்பட்டி என்பதை ஊருக்கு முதல் உலகம்பட்டி என்று காட்டியிருக்கிறது. அதை வந்து மனதார வாழ்த்தலாம். ஏன்னா இந்த இடத்துல வந்து நான் எல்லோரையும் மனதார வாழ்த்துவதில் இந்த குழந்தைகள் ரொம்ப அழகா கேட்கிறாங்க. தமிழ் வாத்தியார் வகுப்புல பாடம் நடத்துவார், காவேரி தென்பெண்ணை பாலாறு ஒருமிந்திருச்சு வாத்தியார் மண்டையில் கோளாரம்ப. இங்கிலீஷ் வாத்தியார் போய் வருடத்தின் முதல் மாதம் ஜனவரி, ரெண்டாவது மாதம் பிப்ரவரி, 10வது மாதம் என்னன்னாரு, ஒரு எந்திரிச்சு டெலிவரி அப்படின்ட்டான். பேச முடியாது. கணக்கு வாத்தியார் கிளாஸ்ல போய் தம்பி 1000 கிலோ ஒரு டன், 3000 கிலோ எத்தனை டன் அப்படின்னாரு. ஒரு எந்திரிச்சு டன் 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 அப்படின்னா.
வாத்தியார் ரிசல்ட் எழுதி வச்சு வெளியே போயிட்டாரு. மாணவர்கள் முன்னாடி யாருமே பேச முடியாது. ஆனா இது போன்ற நிகழ்ச்சிகள்ல எனக்கு ஒரு பெரிய அதிசயம் என்னன்னா சார், உலகத்திலே கொடுத்து வைத்த ஜீவன்கள் இவங்க தான். ஏன் தெரியுமா? ஸ்கூலுக்கே போகாம எல்லாரும் பட்டம் வாங்குறான் பாருங்க. காலேஜுக்கே போகாம டிகிரி வாங்குறேன், ஸ்கூலுக்கே போகாம எல்லாம் ஒவ்வொரு கிளாஸ் சொல்லுவேன். ஆனா எங்கேயும் கிளாஸை பார்த்தே ஒரு வருஷம் 2 வருஷம் ஆக போகுது. அது ஒரு நல்ல ஒரு இவங்களுக்கு ஒரு கொடுப்பினை. இருந்தாலும் உறவுகளாக ஒன்றிணையக்கூடிய நிகழ்வு. இதுல இந்த திருமணத்துல ஒரே ஒரு செய்தியை சொல்லி நாளைக்கு வந்து வாழ்த்தக்கூடிய வாய்ப்பில்லை என்றாலும் இப்பொழுது மணமக்களை நான் ஸ்வர்ணம் சீனிவாசன் இருவரையும் வாழ்த்துகிறேன். திருமணம் என்பது 10 பொருத்தமுள்ள ஒரு மணமகனையும் ஒரு மணமகளையும் பார்த்து 9 கோள்களும் ஒன்றாக உதவுகிற ஒரு நல்ல நாளில் 8 திசையில் இருக்கிற எல்லா தெய்வத்தையும் வணங்கி 7 மலையானேன்னு 7 அடி எடுத்து வச்சு வந்திருக்கிற எல்லாருக்கும் 6 சுவைகளை ஆக்கி படைச்சு பஞ்சபூதத்தையும் சாட்சியா வச்சு அறம் பொருள் இன்பம் வீடுங்கிற 4ல ஐக்கியமாகி 3 முடித்து போட்டு 2 மனங்கள் ஒன்றாக இணைவதற்கு பெயர்தான் திருமணம் என்று பெரியவர்கள் பெயர் வைத்தார்கள். 2 மனம் ஒன்றாக இணைவது. எனவே இருமணம் இணையும் திருமண நாளில் மணமக்களை வாழ்த்துகிறேன். இசை நிகழ்ச்சி தொடரட்டும். அன்பு தம்பி செந்தில், அன்பு சகோதரி ராஜலட்சுமி இருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். Chettinad tv முத்துராமன் அவர்கள் உள்ளிட்ட இந்த அருமையான ஊடக கலைஞர்களுக்கும் இந்த சிறப்பான நிகழ்வை செய்து கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு மன குடும்பத்தாரை மனதார வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பாட்டு வந்து என்னன்னா கிராமிய இசை பாடல்ல மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இசையமைப்பாளர் அந்தோணிதாசன் மாமா அவர்கள் எழுதி இசையமைத்த ஒரு பாட்டு. அவங்களுடைய மனைவி ரீட்டா அக்கா அவங்க பாடின பாடல். இந்த பாடலுடைய கண்டென்ட் என்ன அப்படின்னா, ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க போகிறாங்க அப்படின்னா அவளுக்கு பிடிச்சிருக்கா என்ன அப்படின்னு கேளுங்கன்னா அவளுக்கு என்ன பிடிக்கிறது நமக்கு தெரியாதா? அந்த மாப்பிள்ளை பிடிக்குமா, அந்த பிள்ளைக்கு நல்ல மாப்பிள்ளை, நம்ம சொன்னால் கட்டுவோம், அதெல்லாம் மீறாம அப்படின்னு ஒரு காலத்தில் சொன்னாங்க. பட் இப்போ பொண்ணு பார்க்க போகிறாங்க, மாப்பிள்ளை பார்க்க போகிறாங்கன்னா போயிட்டு என்னம்மா உனக்கு எப்படி மாப்பிள்ளை வேணும், அவர் எப்படி இருக்கணும், கருப்பாக இருக்கணுமா, சிகப்பாக இருக்கணுமா, ஹைட்டாக இருக்கணுமா, ஒல்லியாக இருக்கணுமா, குண்டாக இருக்கணுமா, என்ன படிச்சிருக்கணும், எவ்வளோ சம்பளம் வாங்கணும், எல்லாமே அந்த பொண்ணுகிட்ட ஒரு வார்த்தை கேட்கறதுங்கிறது இன்னைக்கு இருக்கிற காலத்தில் ஒரு பழக்கமாக இருக்குது. அப்படி கிராமத்தில் இருக்க ஒரு பொண்ணு எனக்கு வரப்போகிற வீட்டுக்காரர் வந்து இப்படிலாம் இருக்கணும், இப்படியெல்லாம் என்னை பார்த்துக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறாங்க. அந்த லிஸ்ட்டு தான் இந்த பாட்டு. நீங்களும் கூட கொஞ்சம் மேட்ச் பண்ணி பார்க்கலாம், நமக்கு இது செட் ஆகுதா இல்லை வேற லிஸ்ட்டு போடலாமா அப்படின்னு கூட இங்கே இருக்க பெண்கள் வந்து நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கலாம். பெரியவங்களாம் நினைப்பாங்க ஒரு காலத்தில் நம்மகிட்ட பிடிக்கிறதா நல்லா செலக்ட் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு கூட. அவன் யாரோ எந்த ஊரோ என்ன தூக்கிட்டு போக போறானோ, ஊரறிய வருவானோ, உள்ளம் மெச்ச வருவானோ, ஊரறிய வருவானோ, உள்ளம் மெச்ச வருவானோ ஆம்பள ஆவா மாப்புல, அவன் தோளில அவன் பூமால. ஆம்பள ஆவா மாப்புல, அவன் தோளில அவன் பூமால. அவன் யாரோ இந்த ஊரோ என்ன தூக்கிட்டு போக போறானோ, ஊரறிய வருவானோ உள்ளம் மெச்ச வருவானோ, ஊரறிய வருவானோ உள்ளம் மெச்ச வருவானோ. ஆம்பள ஆவா மாப்புல,
தனதந்தன தந்தன
அவன் தோளில அவன் பூமால.
தனதந்தனத்தா
ஆம்பள ஆவா மாப்புல,
தனதந்தன தந்தன
அவன் தோளில அவன் பூமால.
தனதந்தானா
அவன் யாரோ எந்த ஊரோ என்ன தூக்கிட்டு போக போறானோ. ராஜா மாறி இருக்கணும்னு தேவையோ இல்ல, என்ன ராணி போல பார்க்கணும்னு அவசியம் இல்ல. காசு பணம் காரு பஸ் தேவையும் இல்ல, என்ன ஊரை சுத்தி காட்டணும்னு அவசியம் இல்ல. ராஜா மாறி இருக்கணும்னு தேவையோ இல்ல, என்ன ராணி போல பார்க்கணும்னு அவசியம் இல்ல. காசு பணம் காரு துட்டு தேவையும் இல்ல, என்ன ஊரை சுத்தி காட்டணும்னு அவசியம் இல்ல. காவலுக்கு நெருப்பா காதலுக்கு பொறுப்பா, தான நன்ன நானே தான நன்ன நானே. அட எங்கடி போகுது என்ன கொஞ்சம் காலை இருக்கு. ஆம்பள ஆவா மாப்புல,
தனதந்தன தந்தன
அவன் தோளில அவன் பூமால.
தனதந்தானா
ஆம்பள ஆவா மாப்புல,
தனதந்தன தந்தன
அவன் தோளில அவன் பூமால.
தனதந்தானா.
அவன் யாரோ எந்த ஊரோ.
அங்கிட்டு எங்கிட்டு போயிட்டு வந்துட்டு மழுப்ப கூடாது, கொஞ்சம் கூட நேரம் தூங்குனாக்கா எழுப்ப கூடாது. அங்கிட்டு எங்கிட்டு போயிட்டு வந்துட்டு மழுப்ப கூடாது, கொஞ்சம் கூட நேரம் தூங்குனாக்கா எழுப்ப கூடாது. சமைக்கும் போது எனக்கு என்னன்னு இருக்க கூடாது, கூட இருக்கும் போது வேற எதையும் நினைக்க கூடாது. வேருக்கு தனீரா பூவுக்கு தனாரா, தான நன்ன நானே தான நன்ன நானே, என் மனசுக்கேத்த புருஷனை நான் தேடுறேன் நல்ல மனுஷனை. ஆம்பளை ஆவா மாப்புள,
தனதந்தன தந்தன
அவன் தோளில ஆவே பூமாலை.
தனதந்தானா
ஆம்பளை ஆவா மாப்புள,
தனதந்தன தந்தன
அவன் தோளில ஆவே பூமாலை.
தனதந்தானா
அவன் யாரோ எந்த ஊரோ என்ன தூக்கிட்டு போக போறானோ, ஊரறிய வருவானோ உள்ளம் மெச்ச வருவானோ, ஊரறிய வருவானோ உள்ளம் மெச்ச வருவானோ. ஆம்பளை ஆவா மாப்புள,
தனதந்தன தந்தன
அவன் தோளில ஆவே பூமாலை.
தனதந்தானா
ஆம்பளை ஆவா மாப்புள,
தனதந்தன தந்தன
அவன் தோளில ஆவே பூமாலை.
தனதந்தானா.
அவன் யாரோ எந்த ஊரோ.
பல ஆண்டுகளாக இது போன்ற மேடைகளிலே நாங்கள் பாடிக்கொண்டிருந்தாலும் கூட அந்த சூப்பர் சிங்கர் வெற்றிக்கு பிறகு வெள்ளித்திரையிலே எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அடையாளமாக விளங்கிய அந்த சார்லி சாப்ளின் 2 திரைப்படத்தில் இந்த பாடல் என்னுடைய குருநாதர் கலபம் செல்லத்தங்கை அவர்கள் எழுதி எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பாடல் என்பதனை பெருமையோடு சொல்லி அந்த பாடல் இதோ அன்பு குழந்தைகளின் விருப்பமாக இதோ உங்கள் மத்தியில். ரெடியா? டான்ஸ் பண்றீங்களா? மாட்டீங்களா?
அது என்ன கூலா ஐஸ்கிரீமா? ஏ ஆண்டிப்பட்டி அனிதா யாரு மச்சான், இது அக்கம் பக்கம் பேசும் பேச்சு மச்சான்.
கட்ட புள்ள கருத்த புள்ள முடி கருத்த புள்ள ஆண்டிப்பட்டி அனிதா அக்கா பொண்ணு, அவ 5ஆம் கிளாஸ் படிக்கும் சின்ன பொண்ணு.
என்ன மச்சான் சொல்லு சொல்லு மச்சான்.
திரணனா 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 திரணனா
அப்படிதான்.
திரணனா திரணனா திர திர திரணனா திகு திகு திரணா திகு திகு திரணா திகு திகு திரணா திரணா. என்ன புள்ள சொல்லு புள்ள என்ன சொல்லு புள்ள.
செல்போனில பார்த்தேன் பேரு மச்சான், அந்த சிறுக்கி மவ சத்தியா யாரு மச்சான்?
ஓ கட்ட புள்ள கருத்த புள்ள முடி கருத்த புள்ள சத்தியமா சொல்லுறேன் கேளு புள்ள, அந்த சத்தியாதான் என்னுயிர் தோழம் புள்ள.
என்ன மச்சான் சொல்லு மச்சான். என்ன
என்ன புள்ள சொல்லு புள்ள ஆமா சொல்லு புள்ள.
பாச மச்சான் பாச மச்சான் உங்கையிலோ தேவின்னு சொல்லுறீங்க, என்ன ஏங்க வச்சு ஏ மச்சான் கொல்லுறீங்க.
மாமன் புள்ள மனசுக்குள்ள என் மனசுக்குள்ள கருமாரி தேவியத்தை நினைச்சிருக்கேன், நம்ம கல்யாண தேதியும் தான் குறிச்சிருக்கேன்.
என்ன மச்சான் சொல்லு மச்சான் சொல்லு மச்சான். ஆ ஆஹா ஆஹா நா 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 நா. நா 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 நா. நா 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 நா. நா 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 நா. நா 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 நா. நா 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 நா. நா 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 நா.
நன்றி நன்றி நன்றி. கைதட்டி உற்சாகம் தந்த அத்துணை அன்புள்ளங்களுக்கும்.
இந்த பாடல் வந்து கவிஞர் ஏகாதசி அவர்கள் வரிகள் எழுதி கரிசல் கிருஷ்ணசாமி அவர்கள் இசையமைத்த ஒரு பாடல், கிராமிய இசை பாடல். இந்த பாட்டோட கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமத்தில் ஊதாரியாக திரியிறான் ஒரு பையன். அந்த பையன் மேலே அந்த பொண்ணுக்கு ஒரு பயங்கரமான லவ் வந்துடுது. ஆனால் அந்த பையன் அந்த பிள்ளையை கண்டுக்கவே மாட்றான், கவனிக்கவே மாட்றான். ஆனால் இந்த பிள்ளைக்கு அவர் மேலே தான் லவ், ஒரு மாதிரியான பயங்கரமான லவ் வந்துடுது. அந்த லவ்வை வந்து சொல்லக்கூடிய ஒரு பாடல் இது. ரொம்ப அற்புதமான பாடல் உங்களுக்காக இதோ. ஏலேக்கு இருக்கு பயனே என் உசுர புடிச்ச மயிலே, ஏலேக்கு இருக்கு பயனே என் உசுர புடிச்ச மயிலே, ஏலேக்கு இருக்கு பயனே என் உசுர புடிச்ச மயிலே. ஏலேக்கு இருக்கு பயனே என் உசுர புடிச்ச மயிலே, உன் உதட்டுல மணக்கிற பீடி வாசம் உள்ளுக்குள்ள ஏதோ பண்ணுது, உன் உதட்டுல மணக்கிற பீடி வாசம் உள்ளுக்குள்ள ஏதோ பண்ணுது, நீ அழுக்கா கட்டுற வேட்டி என்ன கோழியாட்டம் கொத்தி தின்னுது, உன் உதட்டுல மணக்கிற பீடி வாசம் உள்ளுக்குள்ள ஏதோ பண்ணுது, நீ அழுக்கா கட்டுற வேட்டி என்ன கோழியாட்டம் கொத்தி தின்னுது. ஏலேக்கு இருக்கு பயனே என் உசுர புடிச்ச மயிலே. மீன உரசி குழம்பு வச்சா முள்ளா குத்துது ஓ நினப்பு, ஓ மீச முடியில மூக்குத்தி ஒண்ணு செஞ்சுதாடா நீ எனக்கு. மீன உரசி குழம்பு வச்சா முள்ளா குத்துது ஓ நினப்பு, ஓ மீச முடியில மூக்குத்தி ஒண்ணு செஞ்சுதாடா எனக்கு. ரேஷன் கடையில உன் பேர 2 கிலோ நானும் கேட்டேனே, தண்ணி கொடுத்த ஒன்னால என் அப்பங்காலுல போட்டேனே. ரேஷன் கடையில உன் பேர 2 கிலோ நானும் கேட்டேனே, தண்ணி கொடுத்த ஒன்னால என் அப்பங்காலுல போட்டேனே. பொங்காணி போல நானும் கூட வந்துருவேன், நீ ஆசையா கட்டி என்ன உசுர கூட தந்துருவேன். ஏலே இருக்கு பயனே, என் உசுர புடிச்ச மயிலே. ஊரு சனங்க எசிறு முன்னு ஒதுங்கி போனா என்ன கணக்கு, சக்கரை இல்லா காப்பிய போல சப்புன்னு கிடக்கு என் பொழப்பு. ஊரு சனங்க எசிறு முன்னு ஒதுங்கி போனா என்ன கணக்கு, சக்கரை இல்லா காப்பிய போல சப்புன்னு கிடக்கு என் பொழப்பு. சைக்கிளில் ஏறி உக்காந்து உங்கூட போக ஆசை இருக்கு, ரெண்டு பேரும் ஜோடியாக சினிமா பார்க்கணும் போல இருக்கு. சைக்கிளில் ஏறி உக்காந்து உங்கட போக ஆசை எனக்கு, ரெண்டு பேரும் ஜோடியாக சினிமா பார்க்கணும் போல இருக்கு. கையில தழும்ப போல நானும் ஒட்டிக்கிறேன், என் ஊருக்காரன் என்ன சொன்னாலும் ஒன்ன நானும் கட்டிக்கிறேன். கையில தழும்ப போல நானும் ஒட்டிக்கிறேன், என் ஊருக்காரன் என்ன சொன்னாலும் ஒன்ன நானும் கட்டிக்கிறேன். ஏலே இருக்கு பயலே, என் உசுர புடிச்ச மயிலே. உன் உதட்டுல மணக்கிற பீடி வாசம் உள்ளுக்குள்ள ஏதோ பண்ணுது, நீ அழுக்கா கட்டுற வேட்டி என்ன கோழியாட்டம் கொத்தி தின்னுது. உன் உதட்டுல மணக்கிற பீடி வாசம் உள்ளுக்குள்ள ஏதோ பண்ணுது, நீ அழுக்கா கட்டுற வேட்டி என்ன கோழியாட்டம் கொத்தி தின்னுது. ஏலே இருக்கு பயலே, என் உசுர புடிச்ச மயிலே. ஏலே இருக்கு பயலே, என் உசுர புடிச்ச மயிலே.